காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே இன்னும் எத்தன காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே சொந்த நாட்டிலே நம் நாட்டிலே சத்தியம் தவறாத உத்தம போலவே நடிக்கிறார் சத்தியம் தவறாத உத்தம போலவே நடிக்கிறார் சமயம் பார்த்து பல வகையிலும் கொள்ளை தடிக்கிறா சமயம் பார்த்து பல வகையிலும் கொள்ளை தடிக்கிறா அத்தனை போலவே பரவேஷம் காட்டி வாமரம் மனுஷனை வகையில் மாட்டி எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த சொந்த நாட்டிலே நம் நாட்டிலே வெங்கும் பள்ளிகள் கட்டுுவோம் வெங்கும் பள்ளிகள் கட்டுவோம் கல்வி தெரியாத பேரலே இல்லாமல் செய்வோம் கல்வி தெரியாத பேரலே இல்லாமல் செய்வோம் கருத்தாக பல தொழில் பகிலுவோம் கருத்தாக பல தொழில் பகிலுவோம் ஊரு தனிப்பில்லை என்ற சொல்லினை கோக்குவோம் ஊரு தடுப்பில்லை என்ற சொல்லினை கோக்குவோம் எத்தனை காலந்தா மாற்றுவ எந்த நாட்டிலே சொந்த நாட்டிலே நம் நாட்டிலே ஆளுக்கொரு வீடு கட்டுவோ, வீடு கட்டுவோம் அதில் ஆட கலைகள் சீராக பழிவோம் அதில் ஆட கலைகள் சீராக பழிவோம் கேளிக்கையாகவே நாலினை கூப்பிட கேள்வியும் ஞானமும் ஒன்றாக திரட்டுவோம் இன்னும் எத்தனை காலம்தான் இன்னும் எத்தனை காலம்தான் ஏ மாற்றுவா இந்த நாட்டிலே இந்த நாட்டிலே இந்த